நண்பர்களே, என் மாமாவுக்கு இந்த கிழவி பேசுகிறத பார்த்தா அவ்வளோ கோபமாக வருதாம். என்னடி எனக்கு வேற கல்யாணம் ஆயிருக்கு, என் பொண்டாட்டி வேற பொண்டாட்டி, இது வப்பாட்டின்னு உன்னைய பார்த்து சொல்கிறா அப்படின்னு என் புருஷனுக்கு அவ்வளோ கோவம் வருது. எங்கள் மாமாவை பார்த்தீங்களா? புருஷன் பொண்டாட்டி எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி, எவ்வளோ பேசிக்கிட்டாலும் சரி, புருஷன் எனக்கு ஒன்றுன்னா பொண்டாட்டி தான் நிற்பா, பொண்டாட்டிக்கு ஒன்றுன்னா புருஷன் தான் நிற்பான். என் மாமாவோட நம்பரை, வாட்ஸாப் நம்பரை போட சொல்லியிருக்காப்புல. என் வாட்ஸாப் எங்கள் மாமா நம்பரை நான் போடுறேன். இந்த கிழவி சொல்கிறது உண்மையா பொய்யான்னு என் மாமா கிட்ட பேசி தெரிஞ்சுக்குங்க, சரியா? கிழவி ரொம்ப பேசுதில்ல, எவ்வளோ பொய் பேசுதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க, சரியா? வாட்ஸாப் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.